புனித குழந்தை இயேசுவின் தெரசாள் திருவிழா திருப்பலி முன்னுரை. வேர்களால் நிமிர்ந்து நிமிர்ந்தது செடி, செடி மரமாகியது, மரம் கிளைகளை பரப்பியது, கிளைகள் கனிகளை ஈந்தது, கனிகள் திரு அவையை வளர்த்தது. ஆம், திரு அவையை வளர்த்து கனிகள்தான் எவை? அதுதான் புனித லூயிஸ் மார்டின், புனித மேரி ஹெரின் இவர்கள் குடும்பம். இவர்களுக்கு ஒன்பது குழந்தைகள். இவர்களில் ஐந்து பேர் இறந்துவிட்டனர். ஒன்பதாவது குழந்தைதான் நாம் என்று விழா எடுக்கும் புனித குழந்தை இயேசுவின் தெரசாள். இவர் சிறு வயதிலே அன்னையை இழந்தார். இவருடைய ஏனைய சகோதரிகளும் துறவரம் மேற்கொண்டு அருட்சகோதரிகள் ஆயினர். அன்பு நிறைந்த பிடிவாத குணத்தோடு வளர்ந்தாள் சிறுமி தெரஸ். பதினான்கு வயதிலே துறவற சபைக்கு செல்ல பிடிவாதம் கொண்டதால் திருத்தந்தையின் சிறப்பு அனுமதி பெற்று பதினைந்து வயதில் கார்மல் சபையில் சேர்ந்து கொண்டார். தனது சிறு சிறு பணியால் இயேசுவின் இரத்தத்தை சேகரிக்க நினைத்தாள் தெரஸ். ஆகவே தன்னுடைய துறவற சபையில் தனக்கு ஏற்பட்ட துன்பங்களையும் நெருக்கடிகளையும் புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டார் சிறுமலராகிய தெரஸ். ஒரு சிறு மலரை பறித்து இயேசுவின் திருப்பாதத்தில் வைப்பது கூட மிக பெரும் பாக்கியம் என நினைத்து ஆவலோடு செய்து வந்தார். சிறு வயதிலே எலும்புருக்கி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார் சிறுமலர் தெரஸ். தன்னுடைய இருபத்தி நான்காவது வயதில் மரணம் நெருங்குவதை அறிந்த தெரஸ் தான் விண்ணகம் சென்று உங்களுக்கு ரோஜா மலர் மாறி பொழிவேன் என்று தன்னோடு இருந்த அருட்சகோதரிகளிடம் தெரஸ் கூறியிருந்தார். அதன்படி அவர் இறந்தவுடன் அந்த அறை முழுவதும் ரோஜா மலரின் மணம் வீசி அனைவரையும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. புனித குழந்தை தெரசாவை போல நாமும் நமது எளிய சிறிய அன்பு பணிகளால் இயேசுவை காண முயலுவோம் என்ற சிந்தனையுடன் இந்த விழா பலியினில் இணைவோம். ஒளியேற்றல். ஒளி, அது இறை ஒளி. ஆன்மாவை மீட்க வல்லது இறை ஒளி. தூய குழந்தை இயேசுவின் தெரசாவைப் போல அழிவுக்குரிய ஆன்மாக்களை மீட்கும் கருவியாக நம் திரு அவை தலைவர்களும் வழிகாட்டிகளும் திகழும் வரம் வேண்டி இறை ஒளியினை ஏற்றிட விழாவில் கலந்திருக்கும் அருட்பணியாளர்களை அழைக்கின்றோம். வருக தந்தையரே, இறை ஒளியினை ஒளிரச் செய்வீர். ஒளி, அது இறை ஒளி. அன்பு செயல்களை செய்ய வல்லது இறை ஒளி. தூய குழந்தை தெரசாவைப் போல அன்பு நிறைந்த பிடிவாதத்தால் இயேசுவை சார்ந்த அனைத்தும் தனக்கு வேண்டும் என்ற சிந்தனையோடு பணிவாழ்வை தொடரும் வரம் வேண்டி இறை ஒளியினை ஏற்றிட விழாவில் கலந்திருக்கும் அருட்சகோதரிகளை அழைக்கின்றோம். வருக அருட்சகோதரிகளே, இறை ஒளியினை ஒளிரச் செய்வீர். ஒளி, அது இறை ஒளி. சிறிய செயல்களில் இயேசுவை காண செய்வது இறை ஒளி. சின்னஞ்சிறு பணிகளை சிரத்தையோடு செய்யும் வரம் வேண்டி இறை ஒளியினை ஏற்றிட பங்கு அருட்பணி பேரவை நிர்வாகிகளை அழைக்கின்றோம். வருக நிர்வாகிகளே, இறை ஒளியினை ஒளிரச் செய்வீர். ஒளி, அது இறை ஒளி. இறை ஒளி துன்ப துயரங்களை தாங்க வல்லது. தூய குழந்தை தெரசாவைப் போல பணிவாழ்வில் ஏற்படும் இடையூறுகளைக் கண்டு அஞ்சாமல் புன்முறுவலோடு அவற்றை ஏற்று பணி செய்யும் வரம் வேண்டி அன்பிய ஒருங்கிணை நிர்வாகிகளை இறை ஒளியினை ஏற்றிட அழைக்கின்றோம். வருக நிர்வாகிகளே, இறை ஒளியினை ஒளிரச் செய்வீர். ஒளி, அது இறை ஒளி. இறை ஒளி நோய்களை வரமாக கருதும். தூய குழந்தை தெரசாவைப் போல நோய்களை ஒரு பொருட்டாக நினைக்காமல் பணிவாழ்வை தொடரும் வரம் வேண்டி நம் பங்கின் திருத்தூது கழக நிர்வாகிகளை இறை ஒளியினை ஏற்றிட அழைக்கின்றோம். வருக நிர்வாகிகளே, இறை ஒளியினை ஒளிரச் செய்வீர். மன்றாட்டுக்கள். நல்லாயனாகிய இறைவா, எம் திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் பொது நிலையினரை ஆசீர்வதியும். மறைவல்லுனர் என்ற சிறப்பினை பெற்ற தூய குழந்தை தெரசாவைப் போல இவர்கள் முழுமனதோடும் இறையன்போடும் பணி செய்ய வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நலன்களை வாரி வழங்கும் இறைவா, இன்றைய விழாபணியில் கலந்து கொண்ட அனைவரும் எம் பாதுகாவலியான தூய குழந்தை தெரசாவின் பரிந்துரையால் எல்லா அருள்வரங்களையும் பெற்று செல்ல கிருபை புரிந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அமைதியின் தெய்வமே இறைவா, எங்கள் ஊரிலே எத்தனையோ குடும்பங்கள் போதை பழக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், திருமண தடை, குழந்தை பேரின்மை ஆகியவற்றால் அமைதி இழந்து காணப்படுகிறது. இக்குடும்பங்களில் நீர் விட்டு சென்ற அமைதி நிறைவாய் தங்கிட அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மருத்துவராகிய இறைவா, தீராத நோயால் துன்பப்படுவோரை உம் பாதம் தருகிறோம். இவர்களுக்கு நீரே மருத்துவராக இருந்து செயல்பட்டு உமது ஆணி பாய்ந்த திருக்கரங்களால் தொட்டு நலமளித்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
மன்னிப்பு வழங்கும் வள்ளலாகிய இறைவா, எங்களுக்கு எதிராக தவறிழைத்தோரை நாங்கள் மன்னித்து அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் நல்லுள்ளம் படைத்தவர்களாக வாழும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். புனித குழந்தை தெரசாவின் பாடல்.
இயேசுவின் இதய ரோஜா மலரே, இனிய எங்கள் காவலியே. இயேசுவின் இதய ரோஜா மலரே, இனிய எங்கள் காவலியே. அருவி பாயும் மண்மடியிலே இயேசு அருளை பாய அமைந்தவளே. அருவி பாயும் மண்மடியிலே இயேசு அருளை பாய அமைந்தவளே. இயேசுவின் இதய ரோஜா மலரே, இனிய எங்கள் காவலியே. சிறிய செயலை செய்தாலும் சீரத்தையுடன் செய்திட்டால், சிறிய செயலை செய்தாலும் சீரத்தையுடன் செய்திட்டால் புதிய வாழ்வை கண்டிடலாம், புனித வாழ்வை கண்டிடலாம் என்னும் சிறிய வழியை தந்தவளே. இயேசுவின் இதய ரோஜா மலரே, இனிய எங்கள் காவலியே. இயேசுவின் இதய ரோஜா மலரே, இனிய எங்கள் காவலியே.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you. God bless you all.